எல்லாருக்கும் தெரியும் பண்ணிடிதான் வந்திருக்கா அதுக்காக யாரும் இங்க குற்றவாளியை விட்டுட்டு போறதுக்கு இங்க யாரும் கிடையாது நம்ம யாரையும் செய்யலாம் அவ்வளவு கூட விட மாட்டார்

ஆறு பேரையும் கூட்டிகிட்டு வந்தது எல்லாரையும் விசாரிச்சு ஒவ்வொருத்தையும் ரோடு பேசி மட்டும் சார் நல்லா சயின்டிஃபிக் அந்தந்த டைமில் எங்கே இருக்கும் இருக்காங்க மாதிரி நம்ம அது யாரும் கூட பேசிட்டு இந்த நேரத்தில் வந்து எங்கே இருந்தாங்க அதுக்கு முன்னாடி யார் கூட எதுவும் இந்த முதல்ல பேசிட்டாங்க லாண்ட் போட்டுருக்காங்க அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொடுத்து அவன் இது அந்த நிறைய காமிச்சாங்களா ஒரிஜினல் நகையை யார் வீட்டிலேருந்து ரெக்கவரி பண்ணமோ அவன் தான் நான் கிஸ்ட்டு அவனை தான் வச்சிருக்கான் அவன் வந்து என்ன பண்ணான்றதையும் சொல்லி காமிச்சுட்டான் சரிங்களா அதாவது அவன் இப்போ பண்ணாதான் ஒருத்தன் ஒருத்தனை சொல்ல முடியுமா அதை என்ன பண்ணான்றதையும் நாங்களும் ஃபஸ்ட்டு டைம்ஸ் இங்கே பார்த்துட்டோம் அங்கே பாடி எப்படி இருந்துச்சு இல்லை என்ன பண்ணான்றது எல்லாத்தையும் சொல்லி காமிச்சுட்டான் அவன் வீட்டில் போய் ரெக்கவரி பண்ணியிருக்கோம் அதுபோக வந்து இன்னொரு இடத்துல அடமானம் வச்சுருக்கானாங்க அதுவும் இன்றைக்கு ஆள் அனுப்பியிருக்கணும்

எங்களுக்கு அவங்களாம் யாருன்னு தெரியாது ஆனா நாங்க சந்தேகப்பட்ட நபரை நீங்கள் தக்குனு வெளிய விட்டாலே நாங்க சந்தேகப்பட்ட நினைக்கிறோம் அது தவறுன்னு நினைக்கிறீங்க நீ அஞ்சாறு பேரை பத்தி எங்களுக்கு யாருடைய எங்களுக்கு தெரியாது நீங்க எல்லாம் ஜெயிக்க முடியா இப்ப நீங்க நல்லா ஜெயிக்க முடியாது

காவல்துறை நீங்கள் சொன்ன கருத்தை எடுத்துக்கிறது மறுபடி இதில் என்ன சாதக பாதகம்னு அங்கே பாப்போம் உண்மை குற்றவாளிகளை கைது பண்ணுவோம்

அவனுக்கு இதுல இருக்கு. நான் நினைக்கிறேன் சார். நீங்க நேத்துக்கு டீல் பண்ணியிருக்கு. லொகேஷனை அனுப்பி இருக்கு. நான் இங்கதே இருக்கறோம்னு. இந்த இடத்தை விற்க போறோம். இந்த இடத்தை நான் வாங்க போறேன்னு செந்தில்கே தான் சொல்லியிருக்கு. அங்கே வாங்கப்பான்னு சொல்லியிருக்கு. நீங்க கேட்டிருப்பீங்க எல்லாம். நீ போய் போட போனு எங்க கிட்ட இருக்கு. எல்லாமே பாடியே பார்த்தா வரது. எனவே அவரு மேல அவரை ரிலீஸ்

bawa <imitation> <imitation> पुन्हा <imitation> हाँ, अबर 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 हर्षवर्णी का सार, हर्षवर्णी का सार, हर्षवर्णी का सार, कई दिन कई दिन कई दिन कई, कई दिन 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 कई